ஹாய்ங்க, மீதமான இட்லியை வச்சு இட்லி உப்புமா, இட்லி பிரியாணி, இட்லி 65 இந்த மாதிரி தானே செஞ்சுருப்பீங்க. இட்லியில் பஜ்ஜி செஞ்சு சாப்பிட்ருக்கீங்களா? வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். டக்குன்னு செஞ்சுட்டு ஒரு டீ போட்டு பக்கத்தில் இந்த ரெண்டு பஜ்ஜியை வச்சு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஸோ அதுக்கு வந்துட்டு நார்மல் பஜ்ஜி மாவு தான் எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு அந்த பஜ்ஜி மாவு பதத்துக்கு நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம ரெடிமேட் மாவு வாங்கினதுனால உப்பு அதிலே போட்டிருக்கோம். அதனால் நம்ம எதுவுமே பண்ண தேவையில்லை. இல்லை அப்படின்னா ஒரு கப் கடலை மாவு, 2 ஸ்பூன் அரிசி மாவு, கொஞ்சமாக கரம் மசாலா, மிளகாய்த்தூள், லைட்டாக உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணி நீங்கள் பஜ்ஜி மாவு ரெடி பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ இட்லி வந்து இந்த மாதிரி பஜ்ஜி ஷேப்பில் கட் பண்ணிக்கோங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் 4 பீசஸாக கூட கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இருந்தால் தான் அந்த பஜ்ஜி ஷேப்புக்கு நல்லாயிருக்கும். அவ்வளோ. ஸோ இப்போது நம்ம பஜ்ஜி போட ஸ்டார்ட் பண்ணிடலாம். கட் பண்ணி வச்சுருக்க பீசஸ் எடுத்து மாவில் நல்லா ரெண்டு சைடும் நல்லா டிப் பண்ணிவிட்டு சூடான எண்ணெயில் போட்டு எடுத்துருங்க. ஸோ இதே மாதிரி மீதி இருக்கிறதையுமே போட்டு எடுத்துக்கலாம். ஸோ மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. அப்போ தான், இல்லை அப்படின்னா ஒரு மாதிரி கரிஞ்சிரும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு எடுத்திங்கன்னா ரெண்டு சைடும் சூப்பராக வெந்துடும். பாருங்கள், அந்த கொதி இப்போ எல்லாமே அடங்கிடுச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். அவ்வளோதான். உங்களுக்கு பஜ்ஜி செய்யும்போது இன்னொரு ட்ரிக் இருக்குது. என்ன அப்படின்னா, நீங்கள் பஜ்ஜி மாவு இருக்குல்லையா, அதை வந்து ஒரு டம்ளரில் ஊற்றிக்கோங்க. ஸோ ஊற்றிட்டு நம்ம பஜ்ஜி போடுற அதை எடுத்து அதில் அப்படியே நல்லா உள்ளே டிப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா எடுத்து போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். கீழெல்லாம் சிந்தாமல் ஈஸியாக வரும். ஸோ இந்த ட்ரிக்கை நீங்கள் நெக்ஸ்ட் டைம் பஜ்ஜி போடுறீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ அவ்வளோதான். மீதி இருக்கிற பஜ்ஜியுமே நம்ம வந்து போட்டு எடுத்துடலாம். சும்மா ஒரு 10 நிமிஷம் கூட ஆகாது. ஸோ இட்லி இருந்ததுன்னா போதும். அதை உதுத்து உப்புமா பண்ணுற டைமில் டக்குன்னு அதை கட் பண்ணி பஜ்ஜி மாவு இருந்ததுன்னா தண்ணியை மிக்ஸ் பண்ணிவிட்டு எடுத்து போட்டிங்கன்னா சூப்பரான இட்லி பஜ்ஜி ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், எல்லா பஜ்ஜியும் போட்டு எடுத்தாச்சு. போட்ட பஜ்ஜியோட சூடான டீ இல்லை காஃபி வச்சு நாங்கள் போயிட்டு சாப்பிட போகிறோம். நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.